சில விஷ கடிகளுக்கு, விஷ ஜுரங்களுக்கு இதை வந்து கஷாயமாக்கி கொடுக்குறாங்க. இந்த பட்டை வந்து உடம்புக்கு ரொம்ப அற்புதமாக விஷச்சத்துக்களை குறைக்கக்கூடிய ஒரு அருமையான மூலிகை. இதில் வந்து பூ வர்ற சீசனில் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக மஞ்சள் நிறத்தில் கொத்து கொத்தாக பூ பூக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிற மூலிகை பார்த்திங்கன்னா புரசு அப்படிங்கிற பழசு அப்படின்னு ரெண்டு பேர் சொல்கிற ஒரு மர வர்க்கம். இது வந்து இலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய இலையாக இருக்கும். இதில் வந்து பூ வர்ற சீசனில் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக மஞ்சள் நிறத்தில் கொத்து கொத்தாக பூ பூக்கும். இதை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஸ்ரீதேவி அவங்க ஒரு பாடலில் செந்தூர பூவே அப்படிங்கிற பாட்டுக்கு டான்ஸ் ஆடும்போது அந்த மரத்தில் மஞ்சள் நிறத்தில் பூவாக கொத்து கொத்தாக காமிப்பாங்க. அது வந்து புரசு அல்லது இந்த பழசு அப்படிங்கிற சொல்கிற மரத்தினுடைய பூ. இந்த பூ வந்து சீசனில் எல்லா இடத்துலையும் சித்த வைத்தியர்கள் இதை வந்து கலெக்ஷன் பண்ணுவாங்க. இது வந்து தங்க பஸ்பத்துக்கு நிகராக ஆண்மை குறைவில் வேலை செய்யும். நீங்களும் உங்கள் ஏரியாவில் இந்த புரசு அப்படிங்கிற மரத்தினுடைய பூக்கள் கிடச்சிச்சு அப்படின்னா மரத்திலே பறிக்கலாம். அப்படின்னா கீழே உதிர்ந்துருக்கிறது கூட நீங்கள் செலெக்ஷன் பண்ணி கொண்டு வந்து வீட்டில் நிழலில் காய போட்டு இதை நீங்கள் சூர்ணம் பண்ணி வஸ்திரகாயம் துணியில் மிகவும் நைஸாக சலிச்சு இந்த புரச பூவோட சூர்ணத்தை பாலில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா இது மட்டுமே மிகப்பெரிய ஆண்மை பெருக்கி ரொம்ப அற்புதமாக உங்களுடைய ஆண்மையை இது அதிகப்படுத்தும். இதில் இன்னொரு ஒரு சிறப்பான தகவல் என்ன அப்படின்னா, இந்த மரத்தை லேசாக கொத்தி விட்டோம் அப்படின்னா இதில் வந்து ஒரு பிசின் வரும், புரசன் பிசின் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மார்க்கெட்டில் ரொம்ப டிமாண்டு, எப்பயோ ஒருக்க தான் கிடைக்கும். அப்படி வந்தாலும் கிலோ ஆயிரக்கணக்கில் இருக்கும் இந்த புரசம் பிசின். இந்த புரசம் பிசின் மட்டுமே மிகப்பெரிய ஆண்மை பெருக்கி. நிறைய வைத்தியர்கள் அவங்க ஏரியாவில் மரங்கள்ல இருந்து கலெக்ஷன் பண்ண முடிஞ்சால் இவங்க வந்து ஆண்மை சம்மந்தப்பட்ட லேகியங்களில் இந்த புரசோட பிசினை அவங்க வந்து சேர்ப்பாங்க. இல்லைன்னா அந்த பூவோட சூர்ணத்தையும் அவங்க அதில் சேர்த்து அந்த லேகியத்தை அவங்க உருவாக்குவாங்க. இந்த பட்டையிலையும் கஷாயம் போட்டு சில வைத்தியர்கள் சில விஷ கடிகளுக்கு, விஷ ஜுரங்களுக்கு இதை வந்து கஷாயமாக்கி கொடுக்குறாங்க. இந்த பட்டை வந்து உடம்புக்கு ரொம்ப அற்புதமாக விஷச்சத்துக்களை குறைக்கக்கூடிய ஒரு அருமையான மூலிகை. இந்த புரசு வந்து நிறைய இடங்கள்ல வளருது. இதில் விதையும் வரும். அந்த விதையும் இந்த மரங்கள் நிறைய உற்பத்தி ஆகிறதுக்கு பயன்படுது. இந்த புரசு மரத்தில் பூவும் பிசினும் கிடச்சிச்சு அப்படின்னா அதை மட்டுமே நீங்கள் அப்படியே உபயோகப்படுத்தலாம். இது வந்து சுத்தி பண்ணணும் எதுவுமே தேவையில்லை. பூவை நிழலில் காய போட்டு மிக்சியில் அரைச்சி நீங்கள் ரொம்ப நைஸாக ஜலிச்சிக்கணும்.
பிசினை வந்து பவுட்ரு பண்ணி பாலில் கரைச்சி கொஞ்ச நேரம் ஊற வச்சுருந்து அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். அந்த பூவும் இந்த பிசினும் உடலில் மிகப்பெரிய ஆண்மை பெருக்கி. இதை வந்து சித்தர்கள் குணபாடகம் அப்படிங்கிற நூலில் அவங்க சொல்கிறாங்க. நீங்களும் அந்த நூலில் நீங்களே பார்த்துக்கலாம். மெட்டீரியா மெடிக்கான்னு போட்டிருக்கோம், குணபாடம் அப்படின்னு போட்டிருக்கோம். அந்த புக்கில் இந்த நான் சொன்ன விவரங்கள் பூராமே அந்த புக்கில் இருக்குது. நம்ம இதுவரைக்கும் எந்த மூலிகைகளை பற்றி என்ன பேசினாலும் இது என்னுடைய கண்டுபிடிப்பே கிடையாது. எல்லாம் சித்தர்களும் முன்னோர்களும் எழுதி வைத்த நூல் குறிப்புகளை தான் நான் சொல்கிறேன். இதை நீங்கள் தைரியமாக ஃபாலோ பண்ணலாம். எந்த சந்தேகமும் உங்களுக்கு இதில் தேவையில்லை. அப்படி சந்தேகம் இருந்தால் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்கள் சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.